AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் வைகாசி மாதம் 17ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு மே மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள சனி, சுக்கிரன், புதன், ராகு, இரண்டாம் இடத்துல சூரியன், மூன்றாம் இடத்துல குரு, ஐந்தாம் இடத்துல செவ்வாய், ஏழாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா இந்த மாதம் முக்கியமான கிரகங்கள் பயிற்சி அளிக்கிறார்கள். மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர இருக்கிறார். இது மிகப்பெரிய சிறப்புங்க மீன ராசிக்காரர்களுக்கு. அதே போல பாருங்க, மே மாதம் 18ஆம் தேதி உங்க ராசியை விட்டு ராகு பகவான் விலக இருக்கிறார். ஏழாம் இடத்தை விட்டு கேது விலகி ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். இதுவும் பாருங்க மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே போல மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது ஜென்மசனி காலம். ஜென்மசனி காலகட்டத்தில் பாருங்க கொஞ்சம் விழிப்பா இருந்தால் பாருங்க சனி பகவானால் உங்களுக்கு கெடுபலன்கள் குறையும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த மாதம் மே மாதம் 6ஆம் தேதி புதன் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். மே மாதம் 23ஆம் தேதி புதன் மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். அதே போல மே மாதம் 14ஆம் தேதி பாருங்க சூரியன் மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். இதுதான் இந்த மாத கிரக பயிற்சிகள். சரி, மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க சுக்கிரன் ராசிக்குள்ள இருக்கிறார். சுக்கிரன் வந்து பாருங்க 3க்கும் 8க்கும் அதிபதி, 8ஆம் அதிபதி உச்சம் பெற்று ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்கிறார். மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பாருங்க கிட்டத்தட்ட 4 மாசமா ராசிக்குள்ள இருக்கிறார். மனசுல ஒரு தைரியத்தை கொடுப்பார். சுக்கிரன் ராசிக்குள்ள இருப்பது அசட்டு துணிச்சலை கொடுப்பார். எதையும் வெல்லக்கூடிய பராக்கிரமத்தை கொடுப்பார். புதுசா யாராவது கார் வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா இந்த மாசம் வாங்கலாம். ஏன்னா சுக்கிரன் அந்த மாதம் உங்க ராசிக்குள்ள உச்ச பலத்தோடு இருக்கிறார். அப்ப இது வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மேலும் சுக்கிரன் வந்து லட்சுமி அருளக்கூடியவர். அப்ப லட்சுமியினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரன் ராசிக்குள்ள இருப்பது உங்களுக்கு சிறப்பு. அதே போல சுக்கிரன் ராசிக்குள்ள இருக்கிற வரையும் மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு புது தெம்பு வந்த மாதிரி இருக்கும். இந்த மாதம் வந்து ராசிக்குள்ள சுக்கிரன் இருப்பது சிறப்புங்க. அதே போல புதன் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். மே மாசம் 23ஆம் தேதி வரையுமே புதன் ரெண்டாம் இடத்துல இருப்பார். மே மாசம் 6ஆம் தேதியிலிருந்து பேச்சு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு ஏதாவது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். பாதகாதிபதி ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது எதற்கும் வந்து எந்த ஒரு காரியத்துக்காகவும் முன்பணம் கொடுக்கக்கூடாது, அவ்வளவுதான். புது நபர்களை நம்பக்கூடாது. பணம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். மே மாதம் 23ஆம் தேதி வரையும் மீனராசிக்காரர்கள். அதே போல சூரியன் பாருங்க ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். சூரியன் வந்து மே மாசம் 14 தேதி வரை ரெண்டாம் இடத்துல இருப்பார். அப்ப மே மாசம் 14 தேதி வரையுமே பேச்சு விஷயத்தையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். யாரையும் எடுத்தறிந்து பேசக்கூடாது.
மற்றவங்க அன்பா பேசுறாங்க அப்படின்னு நம்பக்கூடாது. சூரியன் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது அதாவது மற்றவர்கள் பேசக்கூடிய பேச்சில் நீங்கள் மயங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால மற்றவர்கள் யாராவது அன்பா பேசுறாங்கன்னு பாருங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல சூரியன் மூன்றாம் இடத்துக்கு போறார். மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் சூரியன் மூன்றாம் இடத்துக்கு போவார். அது பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். என்ன அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்? நல்ல தைரியத்தை கொடுக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கும். அது சிறப்பு. அதே போல குரு பகவான் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்தார். உங்க ராசிக்கு அதிபதி, மேலும் 10ஆம் அதிபதி. 10ஆம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருந்தார். நிறைய பேருக்கு உத்தியோக இழப்பு ஏற்பட்டிருக்கும். உத்தியோகத்தில் டீ ப்ரமோட் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நிறைய பேர் பாருங்க விஆர்எஸ் கொடுக்கக்கூடிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல பாதிப்புகள். அதே போல இளைய சகோதரர்களுக்கு உயிர் நஷ்டம் ஒரு சிலருக்கு. அதே போல மனசுல தைரியம் குறையிறது, எந்த முயற்சி பண்ணியும் காரியம் வெற்றி ஆகல அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படுவது, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமைங்கிறதே இருந்திருக்காதுங்க ஒரு வருஷமா மீனராசிக்காரர்களுக்கு. ஏன்னா குரு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்தார். குரு நின்ற இடம் பாழ். அப்ப கணவன் மனைவிக்குள்ள அந்த அந்யோன்யம்ங்கிறதே இருந்திருக்காதுங்க மீனராசிக்காரர்களுக்கு. அப்ப அந்த நிலையெல்லாம் மாற இருக்கிறது இந்த மாசத்துல. மே மாசம் 14 தேதிக்கு அப்புறம் மீனராசிக்காரர்களுக்கு புது வேலை கிடைக்க இருக்கிறது. ஏன் அப்படின்னா குரு நான்காம் இடத்துல அமர்ந்து நேரடியாக 10ஆம் இடத்தை பார்க்க இருக்கிறார். தனது நேர் பார்வையால் 10ஆம் இடத்தை பார்க்க இருக்கிறார். புது வேலை கட்டாயம் கிடைக்கும். மே மாசம் 14 தேதிக்கு அப்புறம் மீனராசிக்காரர்களுக்கு புது வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல நீண்ட காலமாக சொத்து வகையில, அதாவது இடம், பூமி, கட்டணம், இது வகையில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். வயதான தாய் இருந்தாங்கன்னா அவர்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நாலாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வது மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம். அதே போல இந்த மாதம் பாருங்க, மே மாதம் 18ஆம் தேதி ராகு பகவான் ராசியை விட்டு விலகி இருக்கிறார். இதுவும் ஒரு பெரிய அதிர்ஷ்டம். அதே போல ஏழாம் இடத்தை விட்டு கேது ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். இந்த ஏழாம் இடத்துல கேது நின்றதுனால நிறைய பேருக்கு காதல் முறிவு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிரயாண தடை, நண்பர்களுக்குள்ள பிரச்சனை, தொழில் பார்ட்னருக்குள்ள பிரச்சனை, இதெல்லாம் கேது ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்களுக்கு கொடுத்திருப்பார். ராசிக்குள்ள ராகு நின்றதுனால நிறைய பேருக்கு ஞாபக சக்தி குறைவு, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் நல்ல மதிப்பெண் பெற முடியாத சூழ்நிலை, ஒரு சிலருக்கு உடம்பு வெயிட் ஏறுவது, யாரோ நமக்கு செய்வன வச்ச மாதிரி இருந்திருக்குங்க. நிறைய பேருக்கு விஷச்சுரங்கள், நிறைய பேருக்கு அம்மை பேதி, இதுமாரி பிரச்சனைலாம் இருந்திருக்கும். ஃபுட் பாய்சன், இதுமாரி பிரச்சனை நிறைய பேருக்கு இருந்திருக்கும் அந்த ராசிக்குள்ள ராகு நின்றதுனால. அதுவும் மே மாதம் 18ஆம் தேதி வரையும் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க ரொம்ப விழிப்பாக இருக்கணும். அதாவது ஈஸியாக ஏமாந்துருவீங்க. மே மாதம் 18ஆம் தேதி வரையும் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க உஷார் அப்படின்னு சொல்லலாம்.
சரி, மே மாதம் 18 தேதிக்கு அப்புறம் பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ராகு பயணம் செய்வார். அப்போ மே மாதம் 18 தேதிக்கு அப்புறம் 2 மாதத்துக்கு பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்க விழிப்பாக இருக்கணும் கும்பராசிக்காரங்க. ஓகே, அப்போ மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, ராகு பகவான் ராசி விட்டு விலகுவது பெரிய அதிர்ஷ்டம். அதே போல ஜென்மசனி வந்திருக்கு. ஜென்மசனி பாருங்க உங்களுக்கு நிறைய அனுபவ பாடங்களை கொடுக்கும். மீன ராசிக்காரர்களுக்கு உலகத்தை பற்றி, உங்களை பற்றி, உங்களுடைய உறவுக்காரர்களை பற்றி நீங்கள் தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகத்தை, ஒரு அதிர்ஷ்டத்தை பாருங்க, ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பார் சனி பகவான். அதே போல ஜென்மசனி காலகட்டத்தில் உடம்பு அசதி, சோம்பல், வயிறு ப்ராப்ளம், செரிமான கோளாறு, உங்களை பற்றிய தேவையற்ற விமர்சனங்கள், உங்களை பற்றிய பொய்ப்புரளிகள், நிறைய போட்டி, எங்கே போனாலும் சிக்கல், எந்த காரியமும் தடையாக இருக்குது, எல்லா காரியமும் தாமதமாக இருக்குது, இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் வரும். ஒன்றும் பெருசாக பாருங்க பாதிப்பு இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். மன அழுத்தம்ங்கிறது இருக்கணும் 2 வருஷத்துக்கு மீனராசிக்காரர்களுக்கு. அதனால எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. அதே போல் முக்கியமாக பேச்சை குறைக்கணும் மீனராசிக்காரர்கள் 2027 ஜூன் வரையும் பேச்சை குறைச்சாலே பாருங்க மீனராசிக்காரர்களுக்கு பாதிப்பு இருக்காது. இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் உங்கள் வேலை, உங்களுடைய தொழில் அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டங்கள் வராது, கஷ்டங்கள் குறையும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பாருங்க, மீன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாவது சுத்து வரக்கூடியவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கட்டாயம் சனி பகவான் கொடுப்பார். யாரெல்லாம் உழைப்பை நம்பியிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் உயர்வான காலம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில். அதனால சனி பகவான் பாருங்க எல்லோருக்கும் பாதிப்பை கொடுக்க மாட்டார். இப்ப பொதுவாக மீன ராசிக்காரர்களுக்கு ராசிக்குள்ள யாருக்கெல்லாம் பிறந்த காலத்துல கேது இருக்கிறாரோ, இல்லை ராகு இருக்கிறாரோ, இல்லை சூரியன் இருக்கிறாரோ, இல்லை செவ்வாய் இருக்கிறாரோ அவங்களுக்கு சில பாதிப்புகள் இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் பாதிப்புங்கிறது இருக்காது. அதனால ஜென்மசனி வந்துருச்சு பாதிப்பு அப்படிங்கிற ஒரு பயம் வேண்டாங்க மீன ராசிக்காரர்களுக்கு. ஜென்மசனி எல்லோரையும் பாதிக்காது, அதான் உண்மை. அப்போ மொத்தத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்கு. ஏன்னா குரு பயிற்சி உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கிறது. அதே போல மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் பாருங்க 5ஆம் இடத்துல நீச்ச நிலையில இருக்கிறார். கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கிற மாதிரி தெரியும். எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து சரியா தவறா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அப்ப 5ஆம் இடத்துல நீச்சக்கிரகம் சஞ்சாரம் செய்யும்போது புது முடிவுகள் எடுக்கிற விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். புது முடிவுகளை தவிர்க்கலாங்க இந்த மாதம் மீன ராசிக்காரர்கள். மொத்தத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பாருங்க குரு பயிற்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில தீராத சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க இருக்கிறது இந்த மாதத்திலிருந்து மீன ராசிக்காரர்களுக்கு. அடுத்து மீன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மே மாதம் 9, 10, 11 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்ககிட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள்.
அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மே மாதம் 6, 7, 8, 9, மே 15, 16, 17, 18, 19, மே 22, 23, 24, மே 27, 28 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மீனராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.